அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். உலக வங்கி சார்பில் சென்னை தரமணியில் நவீன உலகளாவிய வணிக மையம் திறக்கப்பட்டுள்ளது. இந்த வணிக மையம் சர்வதேச வணிக நடவடிக்கைகளை மேம்படுத்துவதற்கும், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் பிற துறைகளில் புதுமையான திட்டங்களை ஊக்குவிப்பதற்கும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது உலகளாவிய முதலீட்டாளர்களை ஈர்க்கவும், தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை மேலும் துரிதப்படுத்தவும் உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் டிட்கோ மற்றும் டிஎல்எஃப் நிறுவனங்கள் இணைந்து தரமணியில் இருபத்தேழு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு ஏக்கர் நிலப்பரப்பில் ஐயாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய நிறுவனங்களுக்காக நவீன வளாகம் அமைக்கும் திட்டத்தை இரண்டாயிரத்து இருபது இல் அறிவித்தன. இதன் மூலம் எழுபதாயிரம் நபர்களுக்கு நேரடி வேலைவாய்ப்பு உருவாக்கப்படும் என கணிக்கப்பட்டுள்ளது. இந்த நவீன உலகளாவிய வணிக மையத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்றாம் ஆண்டு உலக வங்கியுடன் தமிழ்நாட்டிற்கான உறவு தொடங்கியது. பெண்கள் தலைமை ஏற்று நடத்தும் எட்டாயிரத்து நானூறு நிறுவனங்களுக்கு இருநூற்று அறுபத்தேழு கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டுள்ளது. தோழி விடுதிகள் திட்டத்திலும் உலகமெங்கும் பங்களிப்பு உள்ளது என தெரிவித்தார். உலக வங்கியின் உதவியால் தமிழ்நாட்டில் வேளாண்துறை மேம்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்து மூன்று கணக்கெடுப்பின்படி அறுபத்து மூன்று சதவீதம் மக்கள் நகர்ப்புறங்களில் வசிக்கின்றனர். மகளிர் பாதுகாப்பு மற்றும் வேலைவாய்ப்பு திட்டம் உலக வங்கி உதவி உடன் செயல்படுத்தப்படும் என கூறினார். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.